எதிர்மறையான இருவேறு கருத்துக்களை ஒரு சேர ஆதரிக்கும் பாஜக. நவம்பர் 26 அன்று சிறப்பு விவாதத்தின் பின் பிரதமர் மோடியின் பேச்சு. துரோணாச்சாரியார் ஏகலைவனின் கட்டை விரலை வெட்டியது போல் ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் விரலையும் வெட்டுவதில் பாஜக மும்பரம். இதை பத்தின கருத்துக்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த வாரம் சனிக்கிழமை அன்று நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் ராகுல் காந்தியும் மோடியும் அவங்களுடைய கருத்தை பேசியிருக்காங்க. அதில் ராகுல் காந்தி அவர்கள் சாவர்க்கரை தலைவராக கொண்ட ஆளுங்கட்சியினர் சாவர்காரையும் கொண்டாடுறாங்க, அரசியலமைப்பையும் கொண்டாடுறாங்க. அது எப்படி இருவேறு கருத்தை ஒரு சேர ஆதரிக்க முடியும்னு கேட்டிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். மேலும் சாவர்காரின் வார்த்தைகளையும் மேற்கோளிட்டு காட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். நம்முடைய அரசியலமைப்பின் இந்தியர்னு எதுவும் இல்லை. மேலும் இந்திய அரசியலமைப்போட மோசமான விஷயம் என்னன்னா, நமது இந்து தேசத்திற்கு வேதங்களுக்கு பின் மனுஸ்மிருதியே வேதமாகும். இது நம்முடைய பண்டைய காலத்திலிருந்து நம்மோட கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், சிந்தனை போன்றவற்றை அடிப்படையாகவே மாற்றியிருக்கு. இந்த புத்தகத்துல பல நூற்றாண்டுகளா நம் தேசத்தோட ஆன்மீக மற்றும் தெய்வீக பயணத்தை குறியீடாகவே கொண்டிருக்கிறதுன்னு எடுத்துரைச்சிருக்கிறாரு ராகுல் காந்தி அவர்கள். அதனால ஆளுங்கட்சியினர் அவர்களுடைய தலைவர் சாவர்காரின் வார்த்தைகளில் நிற்கிறார்களா இல்லையா, அவர்களுடைய தலைவரின் வார்த்தையை ஆதரிக்கிறார்களா என்று கேள்வியை எழுப்பியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். ஏன்னா அவர்களுடைய தரப்பிலிருந்து அரசியலமைப்பை பாதுகாப்பதை பற்றிய பேச்சை பார்லிமெண்டில் பேசும் பொழுது அவர்களோட தலைவர் சாவர்காரை கேலி செய்யும் விதமாகவும் உள்ளதாகவும் அவரை தவறாக பேசும் விதமாகவும் அவதூறு செய்வது போலவும் தெரிகிறதாக ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார். ராகுல் காந்தியின் சாவர்காரை பற்றிய உரையின் பின் அதற்கு பதிலுரைத்த ஸ்ரீகாந்த் சிண்டே அவர் சோனியா காந்தியே சாவர்காரை பாராட்டி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். சாவர்காரை இந்தியாவோட முக்கியமான மகன்னு இந்திரா காந்தியும் கூறியிருக்கிறதாக எடுத்துரைக்கிறார். அப்படின்னா உங்கள் கட்சியை சேர்ந்தவரும் அரசியலமைப்பிற்கு எதிராக இருக்கிறாரா என்ற கேள்வியை எழுப்புகிறார். சாவர்காருக்கு எதிராக பேசுவதையே நீங்கள் உங்கள் நோக்கமாக வச்சிருக்கீங்கன்னும் நாங்க அவரை பெருமையா நினைக்கிறோம், இனியும் அவரை பற்றி பேசுவோம்னு சொல்லியிருக்காரு ஸ்ரீகாந்த் சிண்டே. அதற்கு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்த பதிலடியாவது, நான் ஒரு முறை இந்திரா காந்தியிடம் இது பற்றி பேசினேன், சாவர்கார் ஆங்கிலேயர்களிடம் சமரசமாக ஒப்பந்தம் செஞ்சார்னு கூறினாங்க. அது மட்டும் இல்லாம ஆங்கிலேயர்களுக்கு கடிதம் எழுதி மன்னிப்பும் கேட்டிருக்காருன்னு சொன்னாங்க.
காந்தியும் நேருவும் சிறைக்கு சென்ற போது கூட சாவர்கர் மட்டும் மன்னிப்பு கேட்டதாக இந்திரா காந்தி கூறினாங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் பதில் உரைச்சிருக்காரு. மேலும் அரசியலமைப்பு ஒரு நவீன இந்தியாவோட ஆவணம். ஆனா பண்டைய இந்தியாவின் கருத்துக்கள் இல்லாம அதை எழுதவே முடியாதுன்னும் அரசியலமைப்பு சட்டத்தை திறக்கும் போதெல்லாம் அம்பேத்கர், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குரலும் சிந்தனையுமே நாம கேட்க முடியும்னு சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி. மேலும் அபாய முத்ரா இது தன்னம்பிக்கை, வலிமை மற்றும் அச்சமின்மைன்றத திறமையின் மூலமும் கட்டை விரலின் மூலமும் வருகிறது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதனால தான் பாஜகவினர் இதற்கு எதிரானவங்களா இருக்காங்கன்றதையும் எடுத்து காட்டியிருக்காரு. இதற்கு உதாரணமா மகாபாரதத்துல இருக்கக்கூடிய துரோணாச்சாரியார் ஏகலைவனின் கதையையும் சொல்லியிருக்காரு. துரோணாச்சாரியார் ஏகலைவனின் கட்டை விரலையை வெட்டிய விதம் போலவே பாஜக ஒட்டுமொத்த தேசத்துடைய கட்டை விரலையும் வெட்டுவதில் மும்பரமா இருக்காங்கன்னும், மேலும் தாராவிய அதானி கிட்ட ஒப்படைப்பீங்க, இந்தியாவோட துறைமுகம், விமான நிலையம் மற்றும் பாதுகாப்பையே ஒப்படைக்கும் விதமாக இந்தியாவுடைய நேர்மையாக உழைக்கக்கூடிய எல்லா நியாயமான வணிகர்களுடைய கட்டை விரலையும் வெட்டுவீங்க. அது மட்டுமல்லாது அக்னி வீரனை செயல்படுத்தும் போது காகித கசிவு ஏற்பட்டப்போ 70 காகித கசிவை உண்டாக்கி இந்திய இளைஞர்களுடைய கட்டை விரலையும் துண்டிச்சிருக்கீங்க. இது போலவே வெளியிலும் விவசாயிகளின் மேல் கண்ணீர் புகை குண்டுகளை வீசுனீங்க ராகுல் காந்தி கூறியிருக்காரு. அதை அடுத்து அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் அபாய முத்ராவை காப்பாத்துகிறோம்னும் 50% என்ற இடஒதுக்கீடு சுவரை உடைப்போம்னும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம்னு சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். மேலும் இந்திய கூட்டணியோட சித்தார்த்தமே நாட்டோட அரசியலமைப்பை கொண்டு வந்தது. நாம எல்லாரும் ஒன்றிணைந்து அரசியலமைப்பை பாதுகாப்போன்றதும் தான். அரசியலுன்றது சமத்துவம் இல்லை, ஆனா பொருளாதார சமத்துவம் இல்லைன்னா அரசியல் சமத்துவமே அழிஞ்சிரணும் அம்பேத்கர் கூறியிருக்காருன்னு எடுத்துரைச்சிருக்கிறாரு ராகுல் காந்தி அவர். அரசியல் சமத்துவம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இனிமே ஒரு சமூக சமத்துவம் இல்ல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு, தலித்கள், ஆதிவாசிகள், பிற்படுத்தப்பட்டோர், விவசாயிகள், தொழிலாளர்கள்னு யாருடைய கட்டை விரல்களை வெட்டுனீங்கன்னு நாங்க காட்ட விரும்புறோம்னு சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். அதை அடுத்து அவர்கள் அரசியலமைப்பை பின்பற்றாங்கனும் பாஜகவோட புத்தகம் மனுஸ்மிருதினும் சொல்லியிருக்காரு ராகுல். சிறப்பு விவாதத்தில் பேசிய பிரதமர் மோடி அதன் பின் கடந்த சனிக்கிழமை அன்று நடந்த விவாதத்தில் தான் பேசினார். அதில் 11 தீர்மானங்களை முன்மொழிந்திருந்தார். அதைத் தொடர்ந்து அவருடைய அரசாங்கத்தில் சாப்கா விசாத் சாப்கா விகாஸ்ன்றது வெறும் முழக்கம் இல்லைன்னு வடகிழக்கு மாநில 25 கோடி மக்களை வறுமையிலிருந்து வெளியே கொண்டு வரவும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துற மேம்படுத்தணுன்ற மாதிரி வளர்ச்சிக்கான எடுத்துக்காட்டுன்னு கூறியிருக்காரு. மேலும் எதிர்கட்சிக்கு வறுமையான வாழ்க்கைக்கு அனுபவம் இல்லைன்னும் குற்றம் சாடியிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். மற்றும் ஸ்விட்ச் பாரத் மிஷனும் உஜ்வாலா யோஜனான்றது வறுமையை ஒழிக்கிறதுக்கும் பெண்களின் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கும் அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைன்னு எடுத்து காட்டியிருக்காரு. மோடியின் உரைக்கு அதற்கு எதிர்கட்சியினர் பிரதமர் மோடியை பேச்சில் புதுசா எதுவுமே இல்லைன்னு, இது காங்கிரஸ் மீதான பழி விளையாட்டுன்னு காங்கிரஸ் MP KC Venugopal சொல்லியிருக்காரு. மேலும் 370வது சட்டப்பிரிவை ரத்து செய்த NDA அரசின் முடிவை பீகார் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தும் அடையாளம்னு பிரதமர் மோடி கூறியிருக்காரு. முடிவில் மக்களவையில் அவரோட உரையை பேசும்போது அரசியலமைப்பை உருவாக்கியவங்களுக்கு நன்றி தெரிவித்த நரேந்திர மோடி இந்தியாவை ஜனநாயகத்தின் தாய்னு சொல்லி வர்ணிச்சிருக்காரு. ஆனா இதுவரைக்கும் இந்தியாவுக்காகவும் இந்தியாவுடைய மக்களுக்காகவும் அவர் எந்த விதமான நல்லதும் செய்யவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.